வட்டிக்கு பணம் கொடுக்கலாமா? அது லாபமா பாவமா?
வட்டிக்கு பணம் கொடுப்பது பாவமா லாபமா? இப்போ இதில் ரெண்டு விதமான நிபுணர்கள் உங்களுக்கு தேவை. இப்போ பாவமா புண்ணியமான்னு சொன்னாங்க, அது ஒரு ஆன்மீகவாதியாக நான் சொல்லிவிடுவேன். லாபமா நஷ்டமான்னு சொல்லணுன்னாக்கா அது யார் சொல்லுவா? ஒரு பொருளாதார நிபுணரை தான் கேட்கணும். சரி, நான் ரெண்டுத்துக்குமே பதில் சொல்கிறேன். லாபமா பாவமா? இப்போ பாவமா அப்படிங்கிறது என்னென்னா, அடுத்தவங்களுக்கு பாவம் புண்ணியங்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. அடுத்தவங்களுக்கு உதவிகரமாக இருப்பதெல்லாம் புண்ணியமாகும், அடுத்தவங்களுக்கு உபத்திரமாக இருப்பதெல்லாம் பாவமாகும். அந்த வகையில் வட்டிக்கு விடுறதுங்கிறது அரசாங்கம் செய்யுது. அரசாங்கம் செய்யறதெல்லாம் புண்ணியமானு கேட்டுறாதீங்க. மருது காடை கூட அரசாங்கம் செய்யுது, அதனால் அது புண்ணியமா அப்படின்னு கேட்டால் போகிறீங்க. அரசாங்கம் வங்கியில் வந்து வட்டி கொடுக்குறாங்க, ப்ரைவேட் கம்பெனியெல்லாம் வட்டி கொடுக்குறாங்க. வட்டிக்கு விடுவது வந்து பாவ செயல் அல்ல, பாவ செயல் அல்ல. நியாயமான வட்டி. அதிகபட்சமாக அரசாங்கத்தில் என்ன வட்டி தராங்களோ அது இரு மடங்குக்கு மிகாமல் இருக்கணும். அரசாங்கத்தில் 3/4 பைசா ஒரு 6% வருஷத்துக்கு, 6% வருஷத்துக்குன்னா உங்களுக்கு புரியாதுன்னா ஒரு மாதத்துக்கு 0.5% 3/4% வட்டி கொடுக்குறாங்க பேங்க்கில் அப்படின்னாக்கா, டெபாசிட்டுக்கு 0.5% 3/4% வட்டிக்கு கொடுக்குறாங்கன்னா, நாம் வந்து ப்ரைவேட்டில் வந்து 1 பைசா 1.5 பைசா வரைக்கும் வாங்கலான்னு அர்த்தம். அதான் அதிகபட்சமாக ஒரு 2 பைசான்னு வச்சுக்க. நம்பிக்கை எதுவுமே இல்லாமலாம் கொடுக்குறாங்கன்னா ரிஸ்க்குனாக்கா 2% வரைக்கும் வச்சுக்க. ஆனால் வட்டிக்கு வட்டி போடுறது, இந்த கிரெடிட் கார்டிலலாம் பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டெலாம் வட்டிக்கு தான் கொடுக்குறாங்க. அது நேரடியாகவே 3% ஆகிடும். ப்ளஸ் வந்து இந்த அரசாங்கத்துக்கு போகிற ஜிஎஸ்டிலாம் இருக்குது, ஜிஎஸ்டி சர்வீஸ் சார்ஜ் என்னென்னமோ போடுறாங்க பாருங்கள். அதெல்லாம் சேர்த்திங்கன்னா 4.5%, 4.5% வட்டி ஆகிடும். 4.5% வட்டிக்கு வாங்கினாக்கா நாமளும் உருப்பிட முடியாது, அது அது கொடுக்குறவங்களும் பாவமாயிடும். அதனால் ரொம்ப கம்மியான வட்டிக்கு வாங்கினாக்கா வட்டிக்கு கொடுக்குறது புண்ணியமான செயல். உதவி கொடுக்கறதுக்கு பதில் ஹெல்ப்பு, இரவலாக கொடுக்கறத கடனாக கொடுக்கறது, உதவியாக கொடுக்கறதுங்கிற மாதிரி. ஆக அது வந்து கொஞ்சமான வட்டிக்கு கொடுக்குறதுங்கிறது புண்ணியமான செயல் தான். அவசரத்துக்கு கொடுக்குறோம், ஒரு மருத்துவ செலவு, ஒரு படிப்பு செலவு, இந்த மாதிரி சில விஷயத்துக்கெல்லாம் சம்மந்தம் இல்லாதவங்க கொடுக்குறான்னா வட்டிக்கு, சம்மந்தப்பட்டவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. உறவு முறைகள் இருக்கு பாருங்கள், அதாவது ரத்த சொந்தத்துக்கு, நேரடியான ரத்த சொந்தம், அம்மா புள்ள அப்பா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி, இவங்களுக்கெல்லாம் வட்டிக்கு கொடுக்கக்கூடாது. அதெல்லாம் பாவ செயலாகும்.
வெளியாளுகள் கொடுக்கலான்னாக்கா அதில் குறைந்த வட்டிக்கு கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது அது வந்து நல்ல விதத்தில் பயன்படுத்துனாங்கன்னா அது ஓகே. திருப்பி கொடுக்கலன்னா வாங்கினவங்களுக்கு பாவம் வந்துடும், அது வேறு விஷயம். ஆக மொத்தத்தில் கம்மியான வட்டிக்கு கொடுத்தா அது புண்ணியம்தான். அதே நேரத்தில் அதிகமான வட்டிக்கு கொடுக்கப்பட்டால், அதிகமான வட்டிக்கு யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ அது அவங்களுக்கு வந்து கடுமையான பாவம். இன்றைக்கி ஜென்மத்தில் நிறைய பேர் பல கஷ்டப்பட்டு வட்டுக்கிட்டு வராங்க. நான் இந்த வருஷம் முழுக்க, இந்த ஜென்மம் முழுக்க வட்டியாக கட்டிட்டு வரேன். நான் வட்டியாக கட்டுறேன். என் சொத்து பத்தெல்லாம் எல்லாம் வட்டியிலே போகுது, என் சம்பார்த்தனெல்லாம் வட்டியிலே போகிறதுன்னா அந்த அளவுக்கு நீங்கள் ரத்தத்தை உரியிற மாதிரி பூர்வ ஜென்மத்தில் வட்டிக்கு விட்டு சம்பாதிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். ஆக தண்டல் வட்டி, மீட்ரு வட்டி, அந்த வட்டி இந்த வட்டின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வட்டி விட்றதெல்லாம் வந்து கடப்பா வட்டி என்னென்னமோ வட்டி சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் வட்டிக்கு விடுறதெல்லாம் பாவ செயலாகும். அப்படிலாம் விடக்கூடாது. இன்னொன்று வந்து வட்டியை தனியாக வச்சுக்கணும், அசலை தனியாக வச்சுக்கணும். நீங்கள் வட்டிக்கும் வட்டி சேர்த்தாலும் அதெல்லாம் பாவ செயலாகிடும். வட்டிக்கு மட்டும் வட்டி சேர்க்கக்கூடாது. அசல் தனியாக வட்டி தனியாக இருக்கணும். எங்கேயாவது ஒரு இடத்துல வட்டிக்கு வட்டி சேருதுனாக்கா அது பாவ செயல். அது வாங்காதீங்க, அந்த மாதிரி கொடுக்காதீங்க, வாங்காதீங்க, அதெல்லாம் பாவ செயல். ஆக அளவோட மிக குறைந்த வட்டிக்கு கொடுத்தா அது அவன் வந்து அவசரத்துக்கு நமக்கு உபயோகமாகறான் இல்லையா, அதனால அது அவனுக்கு புண்ணியமாக தான் போகும். அளவுக்கு மீறிய வட்டிக்கு வாங்குறது, அதிகப்படியான வட்டிக்கு கொடுப்பதெல்லாம் பாவ செயலாகும். இது ஒரு பக்கம். பாவ புண்ணியத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இது முடிஞ்சு போச்சு. லாபமானு கேட்குறீங்க, வட்டி கொடுத்தா லாபமானா? இப்போ லாபத்துக்கு வட்டி கொடுக்கும்போது தான் அதில் பாவம் வந்து சேருது. லாபத்துக்கு வட்டிக்கு கொடுக்கும்போது தான் அதில் பாவம் வந்து சேருது. பெரிய பெரிய ஒரு பொருள் இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு பொருள் வாங்குகிறோம். இந்த பொருளை நான் வாங்குறேன்னு வச்சுங்களேன். இதை நான் வந்து 80 ரூபாய்க்கு வாங்குறேன். வாங்கிட்டு ஒரு 10-20% லாபம் வச்சுக்கிட்டு 100 ரூபாய்க்கு விற்கிறேன்னாக்கா அது வியாபாரம். ஸோ 80 ரூபாய்க்கு வாங்கி 100 ரூபாய்க்கு விற்றோன்னா 20% எனக்கு லாபம் இருக்குதுன்னு அர்த்தம். இந்த 80 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஒரு வருஷத்துக்கு 10 முறை வாங்கி விற்றனாக்கா எவ்வளோ வருது பாருங்கள். 20% ஒரு வாட்டிக்கு கிடச்சதுனாலும் 10 முறை 200% லாபம் வந்துடுது. இந்த ஒரு 80 ரூபா முதலீடுல 200% லாபம் வருதுன்னு அர்த்தம். ஸோ ஒரு வருஷத்துக்கு இத்தனை வாட்டி ரொட்டேஷன் பண்ணுறோம், அல்லது தினம் தினம் போய் போய் வாங்கி வாங்கி விற்கிறோம்ல, அந்த மாதிரி. இப்போ உதாரணத்துக்கு இது இவ்வளோலாம் புரியலன்னா ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். ஒரு 1000 ரூபாய்க்கு பூ வாங்கிட்டு போகிறாங்க. ஒரு ஆள் 1000 ரூபாய்க்கு கையில் வச்சுருக்க பணத்துக்கு காலையில் போய் மார்க்கெட்டில் போய் பூ வாங்கிட்டு வந்து அந்த பூவை அன்றைக்கி சாயந்தரம் விற்கிறாரு. விற்று முடிச்சு கொடுக்கல என்ன ஆகுதுனாக்கா அவருக்கு 500 ரூபா லாபம் கிடைக்குது.
1000 ரூபாய்க்கு வாங்கி 500 ரூபாய்க்கு லாபம் கிடைக்குது. போக்குவரத்து செலவுக்கு அவர் கட்டி விற்ற கூலி எல்லாத்தையும் போனாலும் அவருக்கு 200 ரூவா நிற்கிதுன்னா, இந்த 1000 ரூபா 30 நாள் வேலை செஞ்சாங்கன்னா அதே வேலையை திரும்ப திரும்ப டெய்லி டெய்லி அதே போல் 1000 ரூபாய்க்கு வாங்குறது பண்ணுறது அப்படியே பார்த்து பண்ணிகிட்டு இருந்தாருன்னா என்ன ஆகுது? அது இந்த 1000 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டு அவருக்கு 30 நாளைக்கு ஒரு நாளைக்கு 200 ரூபான்ற கணக்கில் 30 நாளைக்கு பார்த்தா 6000 ரூபா லாபம் வரும். அவருக்கு செலவெல்லாம் போக அவரோட சம்பளமெல்லாம் போக மீதமே 6000 ரூபா லாபம் வருதுன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரியான வியாபாரத்துக்குள்ள வந்து வரும்போது அதில் லாபங்கள் நிறைய வரும் சுயமாக வியாபாரம் செய்யும்போது. ஆனால் வட்டினாக்கா இப்போ அவர் அந்த 1000 ரூபா வாங்கினார்ல, அந்த 1000 ரூபா யாருக்கிட்டையோ ஒரு ஆளுக்கிட்ட வாங்கியிருக்காரு, மாதத்துக்கு 2 பைசா வட்டிக்கு வாங்குறாருனாக்கா 1000 ரூபாய்க்கு 2% எவ்வளோ ஆகுது? 200 ரூபா தான் லாபம். 200 ரூபாய்க்கு ஒரு ஆளுக்கு வட்டிக்கு கொடுத்துட்டு மீதி 6000 ரூபாயில் 200 ரூபா போனால் 5800 ரூபா அவருக்கு லாபம் வருது பார்த்தீங்களா? அப்போது வியாபாரம் பண்ணுறது லாபமா வட்டிக்கு விடுறது லாபமானா வட்டிக்கு விடுறது லாப தொழில் கிடையாது. அப்படி லாபத்துக்கு நீங்கள் அநியாயத்துக்கு கோயம்பேட்டிலலாம் மார்க்கெட்லலாம் ஒரு மார்க்கெட் வட்டி தனியாக இருக்கும். காலையில் கொடுத்துட்டு சாயந்தரம் வாங்கிப்பாங்க காய்கறிக்கு பழங்களுக்கு. அந்த மாதிரி கோயம்பேட்டிலலாம் சில இடங்கள்லாம் மார்க்கெட் வட்டின்னு தனியாக இருக்குது. அவங்க காலையில் ஒரு தொகைக்கு விடுவாங்க, சாயந்தரம் ஒரு தொகைக்கு வாங்கிடுவாங்க. அப்படி எடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு நாளைக்கே 10%லாம் வட்டி கிடைக்கும். அப்போனா 30 நாளைக்கு எவ்வளோ ஆச்சு? 300%லாம் கிடச்சிரும். இதெல்லாம் அநியாயத்துக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி லாபகரமாக சம்பாதிக்கிறதா நினச்சிக்கிட்டு பாவத்தை சேர்க்கக்கூடாது. ஆனால் வாங்குறவங்களும் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஏதோ நம்ம அவர் பணத்தில் சம்பாரித்தோம் அவருக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரியான நினப்பில் அவர்கிட்ட ஒரு ஆளுக்கிட்ட வாங்குகிறோம். இன்றைக்கி ஒரு லாரி வந்திருக்கும், ஒரு ஒரு 10,000 ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்குறாங்க. சாயந்தரம் அதை கொடுக்கும்போது 10,000 ரூபாய்க்கு அவன் என்ன கொடுத்துருவான்? 1000 ரூபாய் எடுத்துக்கணும், 9,000 ரூபா கொடுப்பான். சாயந்தரம் திருப்பி கொடுக்கும்போது 10,000 ரூபா, ஒரு நாளைக்கு 1000 ரூபா ஆகும். ஆனால் இவன் வாங்கினவன் வந்து அந்த 10,000 ரூபா பொருளை அப்படியே 12,000 ரூபாய்க்கு விற்றுருப்பான். விற்கும்போது அவனுக்கு என்ன ஆகுது? 9,000 ரூபா கையில் வாங்கினான் காலைல, சாயந்தரம் அவனுக்கு 12,000 ரூபா ஆயிடுச்சு. 9,000 ரூபா திருப்பி எடுத்து கொடுக்குறான். அப்போ 3,000 ரூபா லாபம் ஆயிடுது அவனுக்கு. ஸோ வியாபாரத்தில் போடும்போது அதெல்லாம் அவனுக்கு தெரியல. அது அந்த அந்த கணக்கில் வந்து அது போகுது. ஆனால் பொதுவாகவே வந்து வட்டி தொழிலுங்கிறது லாபம் கிடையாது. சரியான வட்டிக்கு சாதாரணமாக பேங்க்கில் இருக்கிறது, அது இதில் கொடுக்குறது, இல்லை வெளியே கொடுக்குறது, இதெல்லாம் வந்து லாப தொழில் இல்லை. அது வந்து புண்ணிய தொழிலாக செஞ்சு செய்யலாம். ஒரு புண்ணியத்துக்காக அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறவங்க தான் நினச்சி கொஞ்சமாக கொடுத்து பண்ணலாம். அப்படியே லாப தொழில் அது லாபம் கிடையாது. இப்போ உங்களுக்கு ஒன்று புரிகிற மாதிரி சொல்கிறேன். இப்போ வந்து பண வீக்கம் பண வீக்கம்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? பேப்பர்லலாம் இன்றைக்கி வந்து ஜிடிபின்னு சொல்லுவாங்க, பண வீக்கம்னு சொல்லுவாங்க. அப்படின்னா பண வீக்கம்னா நான் இன்றைக்கி டேட்டு கூட 4% பணவீக்கம் இருக்குதா நினைக்கிறேன் இன்றைக்கி. அந்த மாதிரி பணவீக்கம்னு ஒன்று இருக்கும். பணவீக்கம்னா என்னன்னா, அடுத்த வருஷம் விலை ஏற போகிறது எத்தனை பெர்சன்ட்னு அர்த்தம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பேனா வச்சுருக்கோம். அந்த பேனா இன்றைக்கி 10 ரூபா இருக்குது அப்படின்னா 4% இன்றைக்கி பண வீக்கம் இருக்குது அப்படின்னா 10 ரூபாய்க்கு 4% எவ்வளோ ஆச்சு? ரூபாய்க்கு 4 பைசான்னு அர்த்தம். 10 ரூபாய்க்கு 40 பைசான்னு அர்த்தம். அப்போ அடுத்த வருஷம் இந்த பேனாவோட விலை எவ்வளோ இருக்குன்னா 10 ரூபா 40 பைசா இருக்க போகுதுன்னு அர்த்தம். அதுதான் பண வீக்கம்னு பேர். அப்போ அந்த மாதிரி பொருளுகளை வந்து இந்த பணம் இந்தியாவில் எப்போவுமே பண வீக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன் அப்படி இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா, இந்தியா சுயசார்பு நாடாக இல்லாமல் இருக்குது. சுயசார்பு நாடு, சுயசார்புனா என்ன அப்படின்னா நம்ம தேவைகளை நாமளே பூர்த்தி பண்ணிக்கிறது பேர் சுயசார்பு. நமக்கானதை நாமளே வந்து தயாரிச்சுக்கணும். வெளிநாட்டிலேருந்து வாங்குகிறோம், அந்நியர்கிட்டேருந்து வாங்குகிறோம்னா அப்போ நம்ம பணம் கொடுக்குறோம். இங்கே வந்து இந்த கச்சா எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க, கேஸுக்கு எரிபொருளெல்லாம் வந்து நம்ம வெளிநாடுங்கள்லேருந்து வாங்கும்போது அதுக்கு நிறைய வெளிநாட்டுக்கு நம்ம பணம் வெளிநாட்டுக்கு போகும்போது அது நமக்கு பாதிக்குது. அதனால் என்ன ஆகுதுன்னா நம்ம கண்ட்ரோலில் இல்லை, வெளிநாட்டு பொருள் நம்ம கண்ட்ரோலில் இல்லை, அவன் சொல்கிற ரேட்டுக்கு வாங்குகிறோம். அப்போது பெட்ரோல் விலை ஏறுது அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் விலை ஏறுது, போக்குவரத்து விலை ஏறுது. போக்குவரத்து இல்லாமல் இன்றைக்கி எதுவுமே இல்லை, எல்லாமே விலை ஏறிக்கிட்டே இருக்குது. பொருட்கள் மாதம் மாதம் விலை ஏறுறதுக்கு காரணம் என்ன? அன்றாடம் விலை ஏறிக்கிட்டே இருக்கிறதுக்கு காரணம் என்ன? முக்கியமாக இந்த சுயசார்பு இல்லாமல் தான். வெளிநாட்டிலேருந்து நம்ம வாங்குறது தான். உங்களுக்கு வெளிநாடு அளவுக்குலாம் புரியலன்னா நம்ம உள்நாட்டில் இல்லை உள் வீட்டில் இருக்கிற அளவுலேயே சொல்லுவோம். இப்போ நமக்கு தேவைப்படுற ஒரு விஷயத்தை வந்து வாங்கணும் அப்படிங்கிறத நாமளே செஞ்சுக்கிட்டால் எவ்வளோ மிச்சமாகும் பாருங்கள் நம்மளோட பணம்லாம். இந்த பேனா ஸ்டாண்டு ஒன்று இருக்குதுங்க. இந்த ஸ்டாண்டை வந்து நானே செஞ்சு வச்சுட்டேன் அதை. இப்போ அந்த ஒரு ஸ்டாண்டு வெளியே வாங்கணுன்னாக்கா, பென் ஸ்டாண்டு வாங்கணுன்னா ஒரு 50 ரூபா செலவாகும். வெளியே வாங்கணுன்னா 50 ரூபா செலவாகும். நம்ம கையிலேருந்து பணத்தை கொடுக்க போகிறோம். அந்த மாதிரி அதை கொடுக்காம நாமளே இருக்கிறத வச்சு நம்மளே எடுத்து ஏதோ ஒன்று பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு 50 ரூபா மிச்சமாயிடுச்சு. அப்போ நம்மளோட வருமானம் இதுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் இந்த 50 ரூபா மிச்சங்கிறது. இது போல் நம்மளோட தேவைகளை நாமளே பூர்த்தி பண்ணிக்கணும். நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை நமக்கே தேவையானதை நாமளே பூர்த்தி பண்ணிக்கிறது. செயல் கூட இருக்குது. சர்வீஸும் நமக்கு சுய சர்வீஸ் பண்ணிக்கிட்டோம்னா அதுவும் நமக்கு மிச்சமாகும். சுய சர்வீஸ் அப்படின்னா ஒரு எலக்ட்ரிஷியன் ஒரு டியூப்லைட் இருக்குது, அதை மாற்றணும். மாற்றுறதுக்கு ஒரு டியூப்லைட் விலையே 200 ரூபா. ஆனால் ஒரு ஆளை கூப்பிட்டு எலக்ட்ரிஷியன் கூப்பிட்டு மாட்ட சொன்னாக்கா அவருக்கு ஒரு 200 ரூபா கொடுக்க வேண்டியது வரும். அதோட அது ரிப்பேர் பண்ணுறதுக்கு அது தூக்கி எறிஞ்சிட்டு புது டியூப்லைட் வாங்கி அதை அப்படியே மாட்டுற மாதிரி இருந்ததுன்னா ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சர்வீஸில் நம்ம மிச்சம் பண்ணிக்கிறோம், அது சுயசார்புன்னு பேர். நமக்கு தேவையான பொருட்களை நாமளே தயாரித்து கொள்கிறோம், அது சுயசார்புன்னு பேர். இப்போ இனி உலகம் ஃபுல்லாக சில விஷயங்களெல்லாம் ஒன்றும் பண்ண முடியல. நம்ம அவங்கவுங்களே இன்றைக்கி கூட அக்னி 5 அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு ராக்கெட் ஒன்று விட்டுருக்குறாங்க.
அபூர்வமான ராக்கெட்டு. அது ஒரு இலக்கை நோக்கி போகிறது மட்டும் இல்லாமல் போகிற வழியெல்லாம் தாக்கக்கூடியது. ஒரு 5-10 இலக்குகளையும் எத்தனை இலக்கு செட் பண்ணாலும் அத்தனையும் தாக்கிட்டே போகின்ற அளவுக்கு ஒரு ராக்கெட் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த அபூர்வமான இந்த ராக்கெட்டை வந்து இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் வச்சுருக்காங்கன்னா ஒரு 4 கண்ட்ரியில் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். 4 கண்ட்ரி தான் இருக்குது. இப்போ இந்தியாவில் வந்து 5வது கண்ட்ரிக்கு வந்திருக்குதா இவங்கள. அது இதில் என்ன விசேஷம்னா, இது ஒரு பொருள் கூட வெளிநாட்டிலேருந்து வாங்கினதல்ல, முழுக்க முழுக்க இந்தியாவே தயாரிச்சது. ஸோ உள்நாட்டிலே செய்யப்படுறதுனா மேட் இன் இந்தியான்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி மேக் இந்தியா மேட் இன் இந்தியான்னு சொல்கிறது தான் சுயசார்பு. நம்மளே நமக்கானதை தயாரிச்சிக்கும் போது செலவினங்கள் குறையுது. அதுபோல் நமக்கு வந்து இந்த ஆனால் இன்னும் முழுமையாக வந்து நம்மளால் நம்ம தேவைகளை முழுசாக நம்ம நாட்டில் நம்மளே பண்ணிக்க முடியல, வெளிநாட்டிலேருந்து தான் வாங்குகிறோம். பல விஷயங்கள் ஒன்று மாற்றி ஒன்று நம்ம வெளிநாட்டிலேருந்து வாங்குற மாதிரியான சூழ்நிலை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. எப்படி ஏற்படுத்துகிறாங்க? இப்போ தூத்துக்குடியில் ஒரு காப்பர் கம்பெனி இருந்தது. அந்த காப்பர் கம்பெனி 13 பேர் சுட்டுக்கொண்டு இந்த போராட்டம்லாம் நடந்து இழுத்து மூடிட்டாங்க பார்த்தீங்களா. அதனால என்ன ஆச்சுன்னா இப்போ காப்பர் வந்து டிமாண்ட் ஆயிடுச்சு. காப்பர் ப்ரொடக்ஷன் நின்று போச்சு. இந்தியாவில் சுயசார்பாக இயங்கி கொண்டிருந்த ஒரு காப்பரு இப்போ இல்லை. இல்லாமல் போனால் என்ன பண்ணுது? பத்தாக்குறைக்கு சைனாலேருந்து வாங்குகிறோம். சைனாலேருந்து வாங்கினா என்ன ஆகுது? இன்றைக்கி காப்பர் வந்து 4 மடங்கு விலை ஏறி போச்சு. காப்பர் இல்லாமல் ஒரு காயில் கிடையாது. ஃபேனாக அது போகணும், மோட்ரு தண்ணி அரைக்கிற மோட்ரு அது, ஒயராக அந்த ஒயரில் காப்பர் இருக்கும். ஸோ காப்பர் இல்லாமல் ஒன்றுமே கிடையாது. இந்த காப்பரு இப்போ வெளிநாட்டிலேருந்து வாங்குறதாச்சு. இப்போ இந்தியாவில் கம்பெனி வச்சு அந்த திரும்பவும் அந்த காப்பர் கம்பெனி வந்தால் தான் நமக்கு காப்பரோட விலை குறையும். இவ்வளோதான் விஷயம். நம்ம அது போல் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே வந்து நம்ம சுயமாக செஞ்சுக்கிட்டும் போது விலைவாசியெல்லாம் வந்து குறைய ஆரம்பிக்கும். அந்த வகையில் விலைவாசி அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்கள் வட்டிக்கு கேட்டீங்க, எங்கெங்கே போகுது விலைவாசி வீக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்தியாவில் வந்து பண வீக்கம்ங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குதுன்னா பொருட்கள் மேலே இன்வெஸ்ட் பண்ணுறது தான் நமக்கு லாபம், வட்டிக்கு விடுறது லாபம் இல்லை. ஏன்னா இன்றைக்கி ஒரு ரேட் இருக்குதுன்னா அது அடுத்த வருஷம் இன்றைக்கி தேதிக்கு என்ன பர்சன்டேஜ் இருக்குது, 10% இன்றைக்கி வந்து பணவீக்கம் இருக்குதுன்னா அடுத்த வருஷம் என்ன ஆகும்னா 10% அந்த பொருள் விலை ஏறும்னு அர்த்தம். 10% அந்த பொருள் விலை ஏறும். இன்றைக்கி 1 லட்ச ரூபாய்க்கு இருக்கிற ஒரு பைக்கு அடுத்த வருஷம் என்ன ரேட் ஆகும் அப்படின்னா 1,10,000 ரூபா ஆகும்னு அர்த்தம். அப்போது அதில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சோம்னாக்கா அந்த மாதிரிலாம் பண்ணும்போது தான் நமக்கு. ஆனால் நம்ம அந்த பொருளை வச்சு என்ன பண்ண போகிறோம்? எதுவுமே பண்ண போடுறதில்ல. அதனால் என்ன பண்ணுறாங்க மக்கள் அப்படின்னா லேண்டுலேயோ அல்லது தங்கத்துலேயோ முதலீடு பண்ணிக்கிறாங்க. அது ரெண்டாவது அந்த பொருள் நம்ம கையிலேயே இருக்கும். வட்டிக்கு விடுறது வந்து பாதுகாப்பானது இல்லை. யாருக்கிட்ட போவோம் என்னன்னு தெரியாது, பாதுகாப்பு இல்லை. அதனால் புண்ணியமாக செய்கிறது, பாவமாக செய்யறதுன்னு ஒரு பக்கம் இருக்கட்டும். கம்மி வட்டிக்கு விட்டால் அது புண்ணியம், அதிக வட்டிக்கு விட்டால் பாவம்னு சொன்னேன். ஆனால் அந்த லாபமா அப்படின்னு சொன்னால் வட்டிக்கு ஒரு தொழில் லாபகரமானது அல்ல. அது வந்து செய்யாமல் இருக்கிறது தான் நல்லது. வட்டிக்கு ஒரு தொழில் லாபகரமாக ஆனதல்ல, அது தொழிலாக செய்யாமல் இருக்கிறது தான் நல்லது. நன்றி, வணக்கம்.